திருப்பூரில் ஓலை குடிசைகளில் வசிக்கும் வடமாநில துப்புரவு தொழிலாளர்கள் அடிப்படை வசதிகள் இன்றி தவித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிசா. மும்பை தாராவியை போல திருப்பூர்லயும் வந்து தாராவி இருக்குது. அதாவது Tiruppur அருகே கோவில்வழி பேருந்து நிலையம் எதிர்புறம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 100க்கும் மேற்பட்ட ஓலை குடிசைகள், குடிநீர், கழிப்பிட வசதி அப்படின்னு சொல்லிட்டு போதுமான அளவுக்கு இல்லாம ஒரு பரிதவிக்கக்கூடிய ஒரு வடமாநில துப்புரவு தொழிலாளர்களின் ஒரு நிலை தான் இப்ப காணப்படுது. இது தொடர்பா வந்து நேரடி ஆய்வின் போது Jaya TV செய்தியாளர் குழுவிற்கே வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த தனியார் ஒப்பந்ததார ஊழியர்கள் வந்து ஒரு மிரட்டல் விடுக்கக்கூடிய ஒரு காட்சி வந்து இப்ப காண முடியுது. அதாவது Tiruppur மாநகராட்சிக்கு உட்பட்ட 60 வார்டுகளிலும் வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து அகற்றி துப்புரவு பணிகளை வந்து மேற்கொள்வதற்காக மாநகராட்சி நிர்வாகம் வந்து தனியார் நிறுவனத்துக்கு வந்து ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த சுகாதார பணிகளையும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த தனியார் நிறுவனம் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து துப்புரவு தொழிலாளர்களை அழைச்சிட்டு வந்து இந்த தனியார் நிறுவனம் வந்து Tiruppur கோவில்வழி பேருந்து நிலையம் எதிர்புறம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தராம, குறிப்பா வந்து குடிநீர், கழிப்பிட வசதி, அதாவது குடியிருப்புகள் இன்னும் எதுவுமே செய்து தராம குறைஞ்ச கூலியை வந்து அவர்களுக்கு வழங்கிட்டு துப்புரவு வேலைகளை வந்து அதிகமா வாங்கிட்டு வந்ததாக கூறப்படுது. இது தொடர்பாக கிடைச்ச தகவலின் பேரில் அங்க நேரடியாக வந்து கள ஆய்வு செய்வதற்காக Jaya TV செய்தியாளர் குழுவினர் நேரடியாக சென்று பார்த்த போது அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து இங்கு போதுமான அளவுக்கு கழிப்பிட வசதி இல்லை, நீங்களே பாருங்கன்னு சொன்னனால அதை வீடியோ எடுத்த அந்த ஒளிப்பதிவாளரை வந்து அங்க இருந்து அந்த தனியார் ஒப்பந்ததாரர் வந்து உன்னுடைய ஊழியர் வந்து இதனை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுத்தாரு. அதாவது Tiruppur மாநகரையே சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த வடமாநில தொழிலாளர்கள் வசிப்பதற்கு வந்து குடியிருப்புகள் என எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாம அங்க 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ல வந்து 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்க வசிச்சுட்டு வராங்க. வெறும் 5 கழிப்பிடம் மட்டுமே அங்க இருக்கு. போதுமான இடவசதி எதுவுமே கிடையாது. ஒரு நெருக்கடியில தான் அங்க வடமாநில தொழிலாளர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இது வந்து நேரடி கள ஆய்வுல தெரிய வந்தது. ஆனா அவங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஒரு ரேஷன் கார்டு கூட அவங்களுக்கு வழங்கப்படல. அவங்க வந்து வீரபாண்டியில இருக்கக்கூடிய ஒரு குடிசை மாற்று வாரியம் சார்பாக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கும் வந்து தங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து எந்த விதமான நடவடிக்கையும் இந்த மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளல. மாநகராட்சி நிர்வாகம் வந்து இந்த வடமாநில தொழிலாளர்களுடைய விஷயத்துல கண்டுக்காத ஒரு நிலையை காணப்படுது. இதனால வந்து Tiruppur மாநகரத்தை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய இந்த வடமாநில துப்புரவு தொழிலாளர்களுடைய நிலைமை வந்து பார்த்தோம்னா குடிசையில அதுவும் வெயில் மழை காலங்கள்ல மிக கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி வர்றதுதான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. மோனிசா.
விஜயன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.